ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஐந்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தன களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊரு கரத்தினொடும் உந்திய வெண்திரலோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்ன முகத்தணியார் மொய்குழல்கள் அணிய அத்த எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தனனை களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊரு கரத்தினொடும் உந்தியவன் திரளோய் முத்தின் கிளமுறுவல் முற்ற வருவதன் முன் உன்னை முகத்து அணியார் மொய்குழல்கள் அலைய அத்த எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இதில் கொஞ்சம் வித்தியாசமாக அர்த்தம் பண்ணிக்கணும். வார்குழல் நன்மடவார், நீண்ட கூந்தலை உடைய நல்ல நல் நன்மையும் மடப்பன்மையும் உடைய ஆயர் பெண்டீர்கள்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். வார்குழல் நன்மடவார் அவ பண்ண வைத்தன, அவர்கள் சேமித்து வைத்திருக்கிறார்கள். வைத்தன வார்குழல் நன்மடவார் வைத்தன, என்ன வச்சிருக்காவ? மத்தளவும் தயிரும், மத்தில் கடைவதற்காக தயிர் வைத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் நெய்யும் வச்சுருக்கான். களவால் வாரி விழுங்கி, இவைகளெல்லாம் களவு செய்து வயிறார உண்டான் கண்ணன். களவால் வாரி விழுங்கி, அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வார்குடல் நன்மடவார் வைத்தன மத்தளவும் தயிரும் நெய் களவால் வாரி விழுங்கி. இது ஒரு ஆச்சு. இது வெண்ணெயை திருடுதல், தயிர் வெண்ணெய் திருடினான் ஒரு காரியம். அதுக்கு அடுத்தது பாருங்க, உன்னிய வந்தவரை, உன்னிய வந்த, உன்னிய அப்படின்னா உன்னை நலிய வேண்டும், உன்னை வருத்தப்பட வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற வண்ணத்தில் வந்தவர்கள். அவர்கள் ஒருங்கு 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 ஒத்த, ஒருங்கொத்தான ஒருபட்ட மனத்தவனாய், இணை மருதம் இரண்டு மருத மரங்களாய் கொண்டு, உன்னை அழிக்கணும்னு வந்தா அந்த உன்னியன்னா அந்த நினைப்பில் வந்தார்கள். அவர்கள் ஒத்த இணை மருதம், அவர் ரெண்டு பேரும் ரெண்டு இணை இணை மருதமாக ரெண்டு ஒன்றாக இணைந்திருக்கிற மருத மரங்களாக வந்தார். அப்படி வந்தவரை அவ்வாறாக வந்து நின்ற அசுரர்களை ஊருகரத்தினொடும் உந்திய வெண்துரு வெண்திரலோய். ஊருன்னா <clears throat> தொட, தொடையினாலும் கரத்தினோடும் உந்திய வெந்தி உந்திய வெந்திரலோய் அவ அவர்களை சாய்த்த திரு திறமை மிக்கவன் கண்ணன். இப்போ எப்படி சொல்லணும்னு கேட்டால், உன்னிய உன்னை அழிப்பதற்காக வந் எந்த அழிப்பது என்ற எண்ணத்தோடு வந்த வந்தவரை வந்த ஒத்த ஒருங்கு ஒத்த இணை மருதம் ஒன்று சேர்ந்த இரண்டு மருத மரங்களாய் நின்று நின்று வந்தவரை வந்த அசுரர்களை ஊரு கரத்தினோடும் உந்திய வெண்திரலோ அவர்களை சாய்த்தாய் உன்னுடைய தொடையினுடைய பலத்தினாலும் கையினுடைய பலத்தினாலும். அர்த்தம் ஆயிட்டா? இப்போ முத்தின் கிளமுறுவல் முற்ற வருவதன் முன் முத்துக்கள் தோன்றும்படியாக இருக்கிற இனிதான முறுவல் உன்னுடைய சிரிப்பு மந்தகாசம் பூர்ணமாக வருவதற்கு முன். முன்ன குழந்தை பல்லெல்லாம் முழுசாக முளைக்கலை, அதனால் முத்தின் இளமருவல் முற்ற வருவதன் முன் பல்லெல்லாம் தெரிய முடியாத குழந்தை இன்னும் சிரிக்க ஆரம்பிக்கலைங்கிறத இப்படி எழுதுறார். முத்தின் கிளமுறுவல் முற்ற வருவதன் முன். இப்போ என்ன சொல்கிறேன்? முன்னம் முன்னம் முக முன்னம் முகத்து முன்ன முகத்திற்கா முன்ன முகத்து அணியார் மொய்குழல்கள் அலைய. உன்னுடைய முகத்தில் உன்னுடைய முகத்தின் முற்பக்கத்தில் அணியார் அழகிய மொய்குழல்கள் அவனுடைய அழகான கூந்தல் கற்றைகள் அலைய அதெல்லாம் அசையும்படியாக கற்பனை பண்ணிக்கோங்க. உன்னால் சிரிக்க முடியாது, இருந்தாலும் உன்னோட தலைமுடி வந்து மூஞ்சி முன்னாடி அழகாக அசையும். அது மாதிரி அசைய அத்த எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இந்த இடத்துல முத்தின் கிளமுறுவல் முற்ற வருவதன் முன். நான் சொன்னேன் உங்களுக்கு இன்னும் பற்கள்லாம் முழுசாக முளைக்கலை, குழந்தை சிரித்தா பற்கள் தெரியாது. ஸோ அந்த சி அந்த முறுவலுக்கு முன்னால். ஆனால் அதுக்கு மேலே என்ன இருக்குது? இப்போ கூட முன்ன முகத்து உன்னுடைய முகத்து முன் முகத்தின் முற்பக்கத்தில் அணியார் மொய்குழல்கள் அப்படின்னு அர்த்தம், அழகிய கூந்தல் கற்றைகள் அலையும்படியாக அத்த எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இதுக்கெல்லாம் அர்த்தம் முன்னாடி சொல்லியிருக்கோம், நம்ம பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார்.
வைத்தன நெய்களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊறுகரத்தினொடும் உந்திய வெண்திரலோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்ன முகத்து அணியார் மொய்குழல்கள் நலைய அத்த எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேறே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.